ஓம் சரவண பவ. இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். வருகின்ற குரோதி வருடம் பன்னிரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது என்பதை வந்து நம்ம இந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட தொடர்ந்து வந்துடலாம். பலராக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னிரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடையும் ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றிக் கொள்ளலாம். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு மேஷத்திற்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இத முதலிடத்தை பிடிப்பவங்க, அந்த வருட பலன்களை முதலிடத்தை பிடிப்பவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா மேஷ ராசி லக்னக்காரர்கள். தொழில் அவ்வளவு சிறப்பு, தொட்டது துலங்குன்னு சொல்லிடலாம். தெரியாம ஒரு தொழில போய் இறங்குறாங்க, முன்பின்ன அந்த தொழிலை பத்தி ஒரு எந்த ஒரு இன்ட்ரடக்ஷனும் தெரியாது அப்படின்னு சொன்னா கூட இந்த காலகட்டத்துல தொழில் சிறப்பு. உங்களுடைய தொழில், பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், தடைப்பட்ட தாமத குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் இதெல்லாம் உண்டு. முதலீடு உண்டு, கையிருப்பு கூடும், வசதி வாய்ப்புகள் பெருகும், ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அனைத்தும் உண்டு. இதை விட இன்னும் ஒரு ஹைலைட் என்னன்னு கேட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும். நல்லா உடம்ப வந்து ஃபிட்டா வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைகள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் அபரிமிதமான பலன்களை அட்டகாசமாக பெறக்கூடியவர்கள் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வயதில் மூத்தவர்களாம் உங்களுக்கு ஏற்றாற் போல ஒரு சிறப்பான ஒரு தொழில் செய்து அதில் முன்னேற்றம் காணுவீங்க. உங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்து உங்க பேரன் பேத்திகளுக்கெல்லாம் கொடுத்து, இல்ல பிள்ளைகளுக்கு கொடுத்து, உங்க கையிருப்பதை கொடுத்து மனமகிழக்கூடிய காலம். பெண்களுக்கு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அட்டகாசமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல நமக்கு மாணவர்களுக்கு படிப்பு இந்த காலேஜ்ல தான், வெளியூர்ல தான், இந்த இடத்துல தான் படிக்க போறேன் அப்படின்றதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கலாம். இவ்வளவு சொன்னாலும் எங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமும் இல்லையே அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய செயல்பாடு அங்க இல்ல, சிறப்பா இல்லைன்றது தான் அர்த்தம். இந்த காலகட்டம் உங்களுக்கு எது நடந்தாலும் அது நன்மையாகவே நடக்கும், அதிர்ஷ்டகரமானதாகவே இருக்கும். நீங்க வந்து எந்த ஒரு முன்கோபத்தாலையும் அந்த செயலை பிரச்சனைக்குரியாம பிரச்சனைக்குரியதாக ஆக்காமல் இருந்தால் அப்படின்னு சொல்லியாச்சு. மேஷம் குடும்ப உறவுகள்ல இருந்த பிணக்குகள்லாம் நீங்கி கணவன் மனைவி ஒன்று இணைவது, காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து பெற்றோர்களின் ஆசீர்வாதத்துடன் சம்மதத்துடன் இறைவனின் பெருங்கருணையாதான் அவருடன் வந்து மனம் முடிக்கக்கூடிய வாய்ப்பு, சிறந்த குடும்பஸ்தனா மாறிடுவீங்க. ரெண்டில் வரக்கூடிய குரு சொல்வாக்கிய செல்வாக்கியம் கொடுத்துருவாரு. அப்புறம் என்ன, இது வரைக்கும் வந்து மேஷம் வந்து இனிமே வந்து மங்களகரமான நிகழ்ச்சிகள் எல் அனைத்துமே இனிமே இனி இனி எல்லாம் வசந்தமே அப்படின்னு சொல்லிடலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள், நம்ம இந்த காலகட்டம் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம முருகன் வழிபாடு தான். பழனிமலை முருகனை வந்து நீங்க வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் வந்து கைமேல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம் வந்து பாராயணம் செய்வதும், அதே போல கந்தகுரு கவசத்தையும் கேட்கணும். வியாழந்தோறும் ஒரு மகான் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் அபரிமிதமான பலன்கள் ரெட்டிப்பு மடங்காக நடக்கும். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.